ஹலோ கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், நம்ம இந்த வீடியோவில் INM இருக்கு இல்லையா, INM ஒரு சின்ன ஷார்ட்ஸ் மட்டும் பார்த்துடலாம். எப்படின்னா காலக்கோடுகள் தான். 1900ல் ஸ்டார்ட் பண்ணி 947 வரைக்கும் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஒரு சின்ன இன்ட்ரோ தான் இது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து 900 டு 910ல் என்ன நடந்திருக்குன்னா, ஹட்சன் வந்து வைசிராயாக இருந்திருப்பார். கர்சன் வந்து வைசிராயாக இருந்த பீரியட் 1799. அதுக்கப்புறம் வந்து பார்ட்டிஷன் பெங்கால் வந்து ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க, வங்க பிரிவினை 1905. ஸோ அதுக்காக ஏற்பட்ட வங்க பிரிவினை இயக்கம் வந்து 1905. ஸ்வதேசி மூமெண்ட்டை பாய்காட் பண்ணியிருப்பாங்க. ஸ்வதேசி எல்லாருமே சேர்ந்து ஏற்றுக்கிட்டு அவங்க ஆங்கிலேயர் பொருட்களை வந்து புறக்கணிச்சிருப்பாங்க இல்லையா, அது 1905லேருந்து 11. அப்புறம் முஸ்லீம் லீக் வந்து 1906. சூரத் நமக்கு தெரியும் 1907. அப்புறம் அலிப்பூர் சதி வழக்குன்னு சொல்லலாம், கான்ஸ்பிரசி, அது வந்து கேஸ் வந்து அலிப்பூர் 908. மின்டோ மார்லி ரிஃபார்ம்ஸ் 1909. அப்புறம் 11 டு 19 பார்த்தீங்கன்னா பெங்கால் அம்யூல்மெண்ட் ஆஃப் பெங்கால் 11. அப்புறம் கதார் மூமெண்ட், கதார் இயக்கம் வந்து 13. ஃபஸ்ட்டு வேர்ல்டு வார் எல்லாருக்கும் தெரியும் 14 to 18. Home rule movement வந்து 1900, அந்த அன்னி பெசன்ட் வந்திருப்பாங்க இல்லையா, தன்னாட்சி இயக்கம் 1916. அப்புறம் வந்து லக்னோ பேக்ட் வந்து 1916. அப்புறம் சம்ரான் காந்தி உள்ளக்க வருவாரா 1915ல் காந்தி வந்து சவுத் ஆஃப்ரிக்காவிலேருந்து உள்ளே வருவாங்க ஜான்வரி 9. அப்போ வந்து ஏற்படுத்தப்பட்ட இயக்கம் வந்து சம்ரான் சத்தியாகிரகம் ஃபஸ்ட்டு. இப்போ கூட குரூப் 4ல் கேட்டிருந்தாங்களே 17. அகமதாபாத் மில் வந்து 1918. கேதா வந்து 18. ரவுலட் சத்தியாகிரகம் வந்து 19. ஜாலியன் வாலாபாக்கும் 19. மாண்டேகு தெரியும் 19. அப்புறம் வந்து 20லேருந்து 29 வரைக்கும் பார்த்திங்கன்னா நான் கார்பரேஷன் ஒத்துழையாமை இயக்கம் 20. சௌரி சௌரா அதுவும் 22. சௌரி சௌரா ரெண்டு சௌ சௌ வருது, உத்தரப்பிரதேசத்தில் நடந்த போரும் 22. அப்புறம் வந்து ஸ்வராஜ் பார்ட்டி 23ல் வந்து ரெண்டாக பிரிப்பாங்க இல்லையா, சுயராஜ்யம் வேணும்னு சொல்கிறவங்க வேண்டாம்னு சொல்கிறவங்க 23. ஹிந்துஸ்தான் ரிப்பப்ளிகேஷன் ஆர்மி ஹிந்துஸ்தான் குடியரசு வந்து 24. Communist party 25.